கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம வந்து லேவியராகமத்தில் 8வது அதிகாரம் நேற்று பார்த்துட்டு இருந்தோம். என்னென்னா, லேவியராகமம் ஃபுல்லாக யாத்திராகமம் ஃபுல்லாக ஆசாரிப்பு கூடாரம் எப்படி செய்யணும்னு கர்த்தர் செய்ய சொன்னார்னு பார்த்தோம். லேவியராகமத்தில் ஃபுல்லாக ஆசாரிப்பு கூடாரத்தை பலி எப்படி செலுத்தணும் அப்படிங்கிறத மோசே கர்த்தருக்கு சீனாய் மலையிலேருந்து சொன்னதை மோசே கற்பித்ததை நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக அது வந்து பலிகள் நிறையா பார்த்தோம். பலி, சர்வாங்க தகன பலி, போஜன பலி, பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி அப்படின்னு சொல்லி நம்ம பிரதிஷ்டை பலி அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதில் பலியின் பிரமாணங்கள் பார்த்தோம். குற்ற நிவாரண பலியின் பிரமாணம், சமாதான பலியின் பிரமாணம் அப்படின்னு சொல்லி பலிகள் பார்த்தோம். இப்போ வந்து அபிஷேகம். ஏன்னா ஆலய யாத்திராகமத்தை வந்து ஆசரிப்பு கூடாரம் செஞ்சு ஆசாரிப்பு கூடாரத்தை பிரதிஷ்டை பண்ணதை நம்ம பார்த்தோம். இப்போ ஆசாரிப்பு கூடாரத்தில் மோசையும் ஆரோனையும் ஆரோனுடைய பிள்ளைகளையும் எப்படி பரிசுத்தம் பண்ணணும் அப்படிங்கிறத பரிசுத்தம் பண்ணி காமிக்கிறாங்க. முன்னால் செய்யணும்னு சொன்னதை நம்ம பார்த்தோம். இப்போ வந்து கர்த்தர் சொன்னதை மோசே மூலமாக நிறைவேற்றுறதை நம்ம பார்க்குறோம். அதில் தான் கர்த்தர் என்ன செய்றாரு, குமாரையும் ஆரோனையும் ஆரோனுடைய குமாரையும் எடுத்து வரவழைச்சு அவங்களுக்கு என்னது அபிஷேக தைலத்தை ஊற்றி அவங்களுக்கு காளைகளை எப்படி பலி செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்து இல்லை சபையார் எல்லாத்தையும் கூடி வர செய்து சபையாருக்கு முன்பாக அவங்கள எப்படி பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்ன மாதிரி இப்போ என்ன செய்றாங்க, அப்படி செய்கிறாங்க. அப்படி செய்கிறதுல இப்போ கர்த்தர் என்ன செய்றாங்கன்னா, அதுக்கு வந்து பாவ நிவாரண பலி, சர்வாங்க தகன பலியெல்லாம் செலுத்தணும் அவங்களுக்கு, மோசேக்கு, ஆரோனுக்கு, ஆரோனுடைய பிள்ளைகளுக்கு. அதனால் பாவ நிவாரண பலி எனது காளையை கொண்டு வந்தாங்க. காளையை கொண்டு வந்து ஆரோனு ஆரோனுடைய பிள்ளைகளையும் அந்த தலையின் கழுத்தில் காளையின் தலையில் கை வைக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் மோசே செஞ்சு பலி செலுத்தி அந்த ரத்தத்தை விரலினால் எடுத்து பலிபீடத்து கொம்பில் பூசுகிறாரு. பூசிட்டு அது மீதி உள்ளதை அந்த பலிபீடத்துக்காக பிராயச்சித்தம் செய்து ரத்தத்தை செஞ்ச பலிபீடத்தின் அடியில் என்ன செஞ்சார், ஊற்றி விட்டாருன்னு பார்த்தோம். அடுத்தபடியாக அது குடல்கள், கொழுப்பு இவற்றெல்லாம் என்ன சொன்னால் கல்லீரல்கள், இந்த சவ்வு, இரண்டு கொண்டிக்காய், அந்த கொழுப்பு எல்லாத்தையும் எடுத்து பலிபீடத்தின் மேலே என்ன செய்யணும், தகனிக்கணும். காலையும் தோலையும் மாம்சத்தையும் சாணியும் பாளையத்துக்கு புறம்பு என்ன செய்யணும், சுட்டரிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தபடியாக இப்போ சர்வாங்க தகன பலி. சர்வாங்க தகன பலிக்கு என்ன செய்யணும், ஆட்டுக்கடாவை கொண்டு வரணுமா. ஆட்டுக்கடா கொண்டு வந்து தலையின் மேலே ஆரோனும் ரெண்டு பிள்ளைகள் என்ன செய்யணும், கைகளை வைக்கணும். வைக்கும்போது அது வந்து என்ன செய்யுது, கொல்ல வச்சு அது என்ன செய்யுது, அப்படியே கொல்லப்பட்டுச்சான். அதில் அந்த ரத்தத்தை எடுத்து என்ன செஞ்சாங்களா, பலிபீடத்தில் செட்டிலும் தெளிச்சாங்களாம். அடுத்தெல்லாம் ஆட்டுக்கடா வந்து சந்து சந்தாக துண்டிக்கப்பட்டுச்சான். கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடியே மோசே என்ன செஞ்சார், அந்த அது தலையை துண்டங்கள் கொழுப்பு எல்லாத்தையும் என்ன செய்றாரு, மோசேயை தணிக்கிறாரு. அப்புறம் குடல்கள், தொடைகள் இதெல்லாம் என்ன செய்றாரு, தண்ணீரால் என்ன செய்றாரு, கழுவுறாரு. கழுவிட்டு அடுத்தல என்ன செய்றாரு, மோசே ஆரோன் மோசே வந்து இருக்கிற ஆட்டுக்கடா முழுதையும் பலிபீடத்தின் மேல் செய்து கர்த்தருக்கு சுகந்த வாசனைக்கான சர்வாங்க தகன பலியாக அனுப்பிச்சுறாங்க தணிக்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்தபடியாக இது பிரதிஷ்டை படுத்துவதற்குரிய மற்ற ஆட்டுக்கடாவை என்ன செய்கிறாங்க, கொண்டு வராங்க. அதை கொண்டு வந்தோன்னா அந்த தலையின் மேல் என்ன செய்கிறாங்க, ஆரோனும் அவனோட குமாரர்கள் என்ன செய்கிறாங்க, கையில் வைக்கிறாங்க. பின்பு அது என்ன செய்தான், கொல்லப்பட்டுச்சான். மோசே அந்த ரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து என்ன செய்றான், ஆரோனுடைய வலது கால், ஏன்னா இது பிரதிஷ்டை, அதனால் அந்த ரத்தத்தை எடுத்து என்ன செய்கிறாங்க, கொஞ்சம் எடுத்து ஆரோனுடைய வலது காதின் பெருவிரலிலும், வலது காது அடுத்துல வலது கையின் பெருவிரல், அடுத்துல வலது காலின் பெருவிரல், இதில் என்ன செய்றா கொஞ்சம் ரத்தத்தை எடுத்து என்ன செய்றான், பூசணும். ஏன்னா இதுக்கு முன்னால் பார்த்தது பலிபீடத்தில் என்ன செஞ்சாங்க, பாவ பலி குற்ற பலி செலுத்தினாங்க. அதனால் பலிபீடத்தில் ரத்தத்தை என்ன செஞ்சாங்க, தெளிச்சாங்க ஜனங்கள் செய்த பாவத்துக்காக. இப்போ ஆரோனே ஆரோனுடைய பிள்ளைகளை பிரதிஷ்டை பண்ணுறதுனால இதை பலிபீடத்தில் அந்த ரத்தத்தை தெளிக்கல. இவங்க என்ன செய்றாங்க, கொஞ்சம் எடுத்து அவங்க வலது காது மடலில் இடது கை, இந்த வலது கால் வலது கை இதில் என்ன செய்கிறாங்க, பெருவிரலில் கொஞ்சம் ரத்தத்தை என்ன செய்கிறாங்க தெளிச்சுட்டு மீதி ரத்தத்தை என்ன செய்கிறாங்க, பலிபீடத்தை சுற்றிலும் என்ன செய்கிறாங்க, தெளிக்கிறாங்க. தெளிச்சுட்டு கொழுப்பு, வால், குடல்கள் முடிந்த கொழுப்பு, அது முழுவதும் கல்லீரல் மேலிருந்த ஜவ்வு, 2 குண்டிக்காய்கள், அதனுடைய கொழுப்பு, வலது முன்னந்தொடை, இதை எடுத்து என்ன செய்கிறாங்க, கர்த்தருடைய சன்னிதானத்தில் இருக்கிற வைத்திருந்த புளிப்பில்லா அப்பங்களின் கூடையிலுள்ள புளிப்பில்லா அதிரசம் ஒன்றையும் எண்ணெயிட்ட அப்பமாகிய அதிரசத்தில் ஒன்றையும் கொழுப்பின் மேலும் முன்னத்துடன் மேலும் என்ன செய்றாங்க, வைக்கிறாங்க. வச்சு அவைகளெல்லாம் ஆரோனுடைய உள்ளங்கைகளிலும் அவன் குமாரனுடைய உள்ளங்கையிலும் வைக்கிறாங்க. வச்சு அசைவாட்டும் பலியாக கர்த்தருடைய சன்னிதானத்தில் என்ன செய்றாங்க, அசைவாட்டுறாங்க. பின்பு மோசே அவைகளை என்ன செய்தான், அவர்கள் உள்ளங்கையிலேருந்து என்ன செய்றாங்க, எடுக்கிறாங்க. எடுத்து பலிபீடத்தின் மேலே இருக்கிற தகன பலியின் மேலே என்ன செய்றான், தகனிக்கிறான். அவைகள் சுகந்த வாசனையான பிரதிஷ்டை பண்ணிக்கலாம். இது வந்து கர்த்தருக்கு தகன பலியானதான். அடுத்தல பின்பு மோசே என்ன செய்றான், மார்க்கண்டத்தை எடுத்து அதை என்ன செய்றான், கர்த்தருடைய சன்னிதானத்தில் என்ன செய்றான், அசைவாட்டும் பலியாக அசைவாட்டுறானா. கர்த்தர் மோசே கட்டளையிட்டபடியே பிரதிஷ்டை ஆட்டுக்கடாவில் இது மோசேக்கு அது பங்காயிற்று. மோசேக்கு யார் யார் பிரதிஷ்டை பலியில் கலந்துக்கிட்டுறாங்க அவங்களுக்கு தான் அது சேருன்னு சொன்னல, அதில் மோசே செஞ்சதுனால மோசேக்கு என்ன செய்யுது, அந்த பங்கு மீது பங்கு கிடச்சிருக்கு. அடுத்தல மோசே என்ன செய்றார், அபிஷேக தைலம், அபிஷேக தைலத்தில் அந்த பலிபீடத்தில் இருக்கிற ரத்தத்தினாலும் கொஞ்சம் எடுத்து என்ன செய்றாங்க, ஆரோன் மேலும் அவன் வஸ்திரத்தின் மேலும் அவன் குமாரன் மேலும் அவர்கள் வஸ்திரங்கள் மேலே என்ன செய்றாங்க, தெளிக்கிறாங்க. தெளிச்சுட்டு அப்படியே என்ன செய்றாங்க, ஆரோனே அவனுடைய வஸ்திரங்களையும் அவன் குமாரனும் குமாரி வஸ்திரங்களையும் என்ன செய்றான், மோசே பரிசுத்தப்படுத்துகிறாப்புல. பின்பு மோசே ஆரோனையும் அவன் குமாரனை நோக்கி சொல்கிறாப்புல, நீங்கள் என்ன செய்யணும், அந்த மாம்சத்தை ஆசரிப்பு கூடார வாசலில் வேக வைத்து மீதி இருக்க ஆகாரத்தை என்ன செய்யணும், சாப்பிடணும்னு சொல்கிறான். ஆரோனும் அவனோட குமாரரும் என்ன செய்யணும், அதை மட்டும் அவங்க 2 பேர் தான் என்ன செய்யணும், புசிக்கணும். அது அவங்களுக்காக பிரதிஷ்டையாக்கப்பட்ட பலி. அதனால் அது என்ன செய்யுது, அதை வந்து ஆலயத்தில் கர்த்தருக்கு தகனிக்கிறது தகனிச்சிட்டு மீதி உள்ள மாம்சங்கள்லாம் எடுத்து என்ன செய்யணும்னா கர்த்தருடைய சன்னிதானத்தில் வச்சு என்ன செய்யணும், அதை வேக வைத்து, அந்த கர்த்தருடைய சன்னிதானம் அப்போ ஆசரிப்பு கூடாரம் அங்கே வச்சு என்ன செய்ய வேக வைத்து ஆரோனும் அவனோட குமாரர்களும் என்ன செய்யணும், அதை புசிக்கணும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் கட்டளை இருந்தபடியே அதையும் என்ன செய்றாங்க, பிரதிஷ்டை பலியில் கூடையில் கொண்டு வந்து அந்த அப்பத்தையும் என்ன செய்கிறாங்க, புசிக்க வச்சுட்டாப்புல. இப்போ மாம்சத்திலும் அப்பத்திலும் மீதியானதை என்ன செய்கிறாங்க, அக்கினியில் சுட்டு வச்சுட்டாங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்டு போக மீதியில தான் என்ன செய்கிறாங்க, அக்கினியால் என்ன செய்கிறாங்க, சுட்டரிக்கிறாங்க. பிரதிஷ்டை நாட்கள் என்ன செய்யுது நிறைவேறும் வரைக்கும் 7 நாள் மட்டும் என்ன செய்யணும், ஆசரிப்பு கூடாரம் விட்டு ஆரோனும் ஆரோனுடைய பிள்ளைகள் என்ன செய்யக்கூடாது, விலகி போகக்கூடாது. அவங்க வந்து ஏன்னா 7 நாளும் பிரதிஷ்டையாக்கப்படுறதுனால அங்கே என்ன செய்யணும் இருக்கணும். என்று செய்தது போல் உங்கள் பாவ நிவர்த்திக்காக இஸ்ரவேலில் என்ன செய்யணுமா செய்யணும்னு சொல்லி கர்த்தர் என்ன செய்றார், கட்டளையிடுறாரு. அடுத்தபடியாக நீங்கள் சாகாதபடிக்கு 7 நாள் என்ன செய்யணும், இரவும் பகலும் ஆசரிப்பு கூடார வாசல்ல இருந்து என்ன செய்யணும், கர்த்தருடைய காவல் என்ன செய்யணுமா காக்கணும். சாகாதபடிக்கு 7 நாள் கர்த்தருடைய சன்னிதானத்திலிருந்து என்ன செய்யணும், காவலை என்ன செய்யணும் காக்கணுமா. கர்த்தர் மோசேயை கொண்டு கட்டளையிட்டபடி கட்டளையிட்டு எல்லா காரியங்களிலும் தெரியப்படுத்துகிறாப்புல. இப்போ 7 நாள் இரவும் பகலும் ஆசரிப்பு கூடார வாசலிருந்து கர்த்தருடைய வாசல் என்ன செய்யணும், காவல் காக்கணும், இப்படி நான் கற்பிக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. அடுத்தெல்லாம் மோசேயை கொண்டு கர்த்தர் எல்லா காரியங்களும் என்ன செஞ்சார், ஆரோன் அவருடைய குமாரன் என்ன செய்தாங்க, செய்து முடிக்கிறாங்க. அடுத்தல எட்டாவது அதிகாரம், எட்டாவது அதிகாரத்துலன்னா எட்டாம் நாளில் இப்போ அவங்க வந்து பாவ நிவர்த்தி செய்யணும். 7 நாள் பாவ நிவர்த்தி செய்யணும். 7 நாளும் ஆசரிப்பு கூடாரத்துக்கு விலகக்கூடாது, அங்கேயே தான் என்ன செய்யணும் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். இப்போ வந்து அது எப்படி செஞ்சாங்க, அது எப்படி 7 நாள் என்ன செய்கிறாங்க, அங்கே ஆசரிப்பு கூடாரத்தில் இருக்கிறாங்க. எட்டாம் நாள் ஆனோடனே மோசே ஆரோன்னு என்ன செய்கிறாங்க, அவன் குமாரரையும் இஸ்ரவேல் மூப்பரையும் என்ன செய்கிறாங்க, மோசே அழைக்கிறாரு. அழைச்சி ஆரோன் நோக்கி சொல்றாரு, நீ பாவ பலியாக ஒரு கன்றுக்குட்டி என்ன செய்ய கொண்டுட்டு வா. கன்றுக்குட்டியை கொண்டு வந்து சர்வாங்க தான பலியாக எனக்கு நீ என்ன செய்ய ஒரு பழுதற்ற ஆட்டுக்கடாவையும் தெரிந்து கொண்டு கர்த்தருடைய சன்னிதானத்தில் என்ன செய்ய நீ பலியிட கடவான்னு சொல்றாரு. மேலும் சொல்றாரு, இஸ்ரவேல் புத்திரர் நோக்கி சொல்றாரு, கர்த்தருடைய சந்நிதியில் பலியிடும்படிக்கு நீங்கள் பாவ பலியாக பழுதற்ற ஒரு வெள்ளாட்டுக்கடாயும் சர்வாங்க தகன பலியாக ஒரு வயதான பழுதற்ற ஆட்டுக்கடாவையும் என்ன செய்யணும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றாப்புல. அடுத்தபடியாக சமுத்திர பலிக்கான காளை, ஒரு ஆட்டுக்கடா, எண்ணெயில் பிசைந்த மெல்லிய மாவு, இதெல்லாம் என்ன செய்கிறாங்களோ கொண்டுட்டு வராங்க. கொண்டு வந்துட்டு என்ன செய்கிறாங்க, சமுதாய பலியான ஒரு காளையும் ஆட்டுக்கடாயும் எண்ணெயில் பிசைந்த போஜன பலியும் கொண்டு வந்துட்டு இன்று கர்த்தர் நமக்கு தரிசனம் பண்ணார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அடுத்தபடியாக மோசே கட்டளையிட்ட எல்லாத்தையும் இப்போ ஆரோனும் என்ன செய்கிறான், ஆசரிப்பு கூடாரத்துக்கு முன்பாக கொண்டு வந்தான். கொண்டு வந்தபடி சபையார் எல்லாரும் என்ன செஞ்சாங்க, எல்லாரும் சேர்ந்து கர்த்தர்கிட்ட சன்னிதானத்தில் நிற்கிறாங்க. அப்போது மோசே கர்த்தர் கட்டளையிட்டபடி இந்த காரியத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாரு. செய்யும்போது கர்த்தருடைய மகிமை உங்கள் மேல் இறங்க காணப்படும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ மோசே என்ன செய்கிறார், ஆரோனை நோக்கி நீ பலிபீடத்தண்டையில் என்ன செய்ய சேரு. மோசே ஆரோனை நோக்கி நீ பலிபீடத்தண்டையில் சேர்ந்து கர்த்தர் கட்டளையிட்டபடி என்ன செய்ய, உன் பாவ நிவாரண பலியும் உன் சர்வாங்க தகன பலியும் நீ செலுத்து. அடுத்தல உனக்காகவும் ஜனங்களுக்காகவும் பாவ நிவர்த்தி செய்யும் பொருட்டு ஜனங்களை பலிபீடத்தின் மேல் பலியை செலுத்தி அவரோட கவனம் செய்ய பாவனத்தை செய்ய அப்படின்னு சொல்கிறாப்புல. அந்தபடியே ஆரோன் என்ன செய்றான், பலிபீடத்தண்டையில் ஆரோன் பலிபீடத்தண்டையில் சேர்ந்து தன் பாவ பலியாக கன்றுக்குட்டி என்ன செய்கிறான், கொலை செய்கிறான். ஆரோனு குமாரர்கள் ரத்தத்தை என்ன செய்கிறாங்க, அவனிடத்துலேருந்து கொண்டு வந்தாங்களாம். அவன் தன் விரலை என்ன செய்கிறான், அந்த ரத்தத்தில் தோய்த்து பலிபீடத்தின் கொம்புகள் மேல் என்ன செய்கிறான், பூசுகிறான். பூசி மற்ற ரத்தத்தை என்ன செய்கிறான், பலிபீடத்தின் அடியிலே என்ன செய்கிறான், ஊற்றி விட்டான். அடுத்தபடியாக மகா பாவ பலியின் கொழுப்பாகிய குண்டிகாய்கள், கல்லீரல் எடுத்து சவ்வு, மேலே கர்த்தர் உண்டு பண்ணி கட்டளையிட்டபடி பலிபீடத்தின் மேலே என்ன செய்யணும், அதை தகனிக்கணுமா. அடுத்தது மாம்சம், அதில் அந்த தோல், துண்டாடுபடுறது, இதெல்லாம் என்ன செய்யணும்னா அக்கினியில் என்ன செய்யணும், சுட்டெரிக்கணுமா. அதனால் சர்வாங்க தகன பக்கமே என்ன செய்யல, சர்வாங்க தகன அந்த அந்த ஆசாரிப்பு கூடார பக்கத்தில் வச்சுறாங்க, அதை கொலை செய்கிறாங்க. கொலை செஞ்சுட்டு ஆரோன்னு என்ன செய்கிறாங்க, ஆரோனுடைய குமாரரும் ரத்தத்தை என்ன செய்கிறாங்க, மோசே இடத்துலேருந்து கொஞ்சம் வாங்கி என்ன செய்கிறாங்க, அதை பலிபீடத்தின் மேலே சுற்றில் என்ன செய்கிறாங்க, தெளிக்கிறாங்க. பின்பு சர்வாங்க தகன பலி துண்டங்களை என்ன செய்கிறாங்க, துண்டங்களை தகனம் பண்ணி என்ன செய்கிறாங்க, அப்படியே வச்சு என்ன செய்கிறாங்க, பலிபீடத்து மேல் சுற்றி தெளித்துட்டு அந்த தகன பலியை அவரிடத்துலேருந்து கொண்டு வந்தாங்க. அவன் அவைகளும் என்ன செய்கிறான், பலிபீடத்து மேல் என்ன செய்கிறான், தகனிக்கிறான். சர்வாங்க தகன பலி என்றால் முழு ஆடு முழு மாடும் கர்த்தருக்கு காணிக்கையாக வருது நம்ம பார்க்குறோம். அடுத்தபடியாக இப்போ என்ன செய்கிறான், சர்வாங்க தகன பலி துண்டங்கள், இப்போ குடல்கள் கூடிய கொழுப்பு கழுவி பலிபீடத்தில் இருக்கிற கொழுப்பையும் என்ன செய்யணும், கொழுப்பையும் கர்த்தர் சன்னிதானத்தில் என்ன செய்யணும், தகனிக்கணும். குடல்கள், துடைகள், வாய்ஸங்க இதெல்லாம் என்ன செய்யணும்னா பலிபீடத்தில் ஆரோன்ட்ட கொண்டு வரணும். அந்த ஆரோன் என்ன செய்யணும், அபிஷேகம் பண்ணி அதை என்ன செய்யணும், தலையில் வைக்கிறோம். வச்சு அவங்க அழைப்புட்டுறதை நம்ம வச்சு பார்க்குறோம். இப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, பலிபீடத்தை சுற்றி தெளிக்கிறாங்க. சர்வாங்க தகன பலி, போஜன பலி எல்லா பலியும் என்ன செய்கிறாங்க, செலுத்திட்டாங்க. அடுத்தபடியாக குடல்கள், தொண்டைகள் கழுவி அதை என்ன செய்யணுமா, கழுவி அதை பலிபீடத்தின் மேல் என்ன செய்யணுமா, இருந்த கர்வாலி தகன பலியின் மேல் என்ன செய்யணுமா, மற்றும் தண்ணிக்கார செயல் உள்ள என்ன செய்யணுமா, தெளிக்கணுமா. அதனால் இப்படி குடல்கள், தொடைகள், குடல்கள், அதில் பலிபீடத்து மேல் இருக்கிற சர்வாங்க தகன பலி, சர்வாங்க தகன பலி, பாவ நிவாரண பலி, இதுக்கு வந்து ரெண்டு ஆட்டுக்குட்டி என்ன செய்யணும், எடுத்து வச்சுக்கோன்னு சொல்கிறாரு. இப்போ வந்து கர்த்தர் மோசேக்கு சொன்னபடி அப்படி என்ன செய்கிறாங்க, செய்து முடிக்கிறாங்க. இப்போ ஆரோன் என்ன செய்யணும், அந்த பலிபீடத்து கொம்புகளை தொடையை கழுவி அதன் மேலே இந்த சர்வாங்க தகன பலியை என்ன செய்கிறான், தகனிக்கிறான். பின்பு மற்ற ஜனங்களின் பலியை கொண்டு வந்து ஜனங்களுக்கு முன்பாக கொண்டு வரும்படி என்ன செய்கிறாப்புலன்னா அதையும் என்ன செய்கிறாங்க, ஜனத்துக்கு முன்பாக எடுக்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்தபடியாக ஜனங்களின் பாவத்துக்குரிய வெள்ளாட்டுக்கடா, குற்ற நிவாரண பலி, சமாதான பலி இதெல்லாம் என்ன செய்யணும், செலுத்தணும். செலுத்தும் போது அந்த சமாதான பலிக்கான என்ன செய்யுது, அந்த கொழுப்பு முழுவதும் என்ன செய்யுது, பலிபீடத்து மேல் தகனிக்கணுமா. பின்பு ஜனங்களின் மாம்சமானது அந்த ஜனங்களின் உருண்டைக்காக என்ன செய்யுது, உருண்டைகளுக்காக என்ன செய்யுது, அவங்க ஆயத்தப்பட்டு வர்றாங்க. இப்போ அது வந்து என்னென்னா சமாதான பலியின் காலை, ஆட்டுக்கடாவின் காலை, ஆரோனின் குமாரத்திகள் ரத்தம் கலந்தன ஊற்றுக்க ரத்தம் அவனிடத்துல கொண்டு வராங்க. அவன் அதை என்ன செய்கிறான், பலிபீடத்தில் என்ன செய்கிறான், சுற்றிலும் தெளிக்கிறான். அப்புறம் காளையும் ஆட்டுக்கடாவிலும் எடுத்து கொழுப்பையும் வாலையும் மூடிய ஜன்னல் குண்டிக்காய் கல்லீரல் இந்த ஜவ்வு எல்லாத்தையும் எடுத்து என்ன செய்யணும், கொழுப்பை என்ன செய்யணும், மார்க்கண்டமாகி என்ன செய்யணும், ஆசாரியனை சேரும். அதனால் மார்க்கண்டத்தை அங்கே கொடுத்துடணும். ஜனங்கள் என்ன செய்கிறாங்கன்னா என்ன தான் சாப்பிட்டாலும் அந்த கொழுப்பு வந்து செய்கிறாங்க, மார்க்கண்டத்தின் மேல் வச்சு அந்த கொழுப்பை என்ன செய்கிறாங்க, பலிபீடத்தின் மேலே என்ன செய்கிறாங்க, தகனிக்கிறாங்க. மார்க்கண்டம் இந்த வலது முன்னத்தோட மோசே கட்டளையிட்டபடி ஆரோன் கர்த்தருடைய சன்னிதானத்தில் அசைவாட்டு பலியாக என்ன செய்கிறான்னா அசைவாட்டி முடிக்கிறதை நம்ம பார்க்குறோம். அடுத்தல பின்பு ஆரோன் என்ன செய்கிறான், ஜனங்களுக்கு நேராக தன் கைகளை உயர்த்தி அவர்கள் என்ன செய்கிறான், ஆசீர்வதிக்கிறான். இப்போ ஆரோன்னா ஆரோனுடைய பிள்ளைகளை என்ன செஞ்சாச்சு, பிரதிஷ்டை பண்ணியாச்சு. பிரதிஷ்டை பண்ணி முடித்த பிறகு இப்போ என்ன செய்கிறான், ஆரோன் ஜனங்களுக்கு நேராக தன் கைகளை உயர்த்தி என்ன செய்கிறான், அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு என்ன செய்கிறான், பாவ நிவாரண பலி, சர்வாங்க தகன பலி, சமாதான பலி என்ன செய்கிறான், அந்த செலுத்துகிற இடத்துல என்ன செய்கிறான், செலுத்துகிற இடத்துலேருந்து இறங்கி வரான். பின் மோசே ஆரோன் என்ன செய்கிறாங்க, அந்த ஆசரிப்பு கூடாரத்தில் பிரவேசிக்கும் போது என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அங்கே பிரவேசிக்கும் போது அவங்கள ஆசீர்வதித்து விட்டு அடுத்தபடியாக சகல ஜனங்களுக்கு முன்பாக அவங்களுக்கு கர்த்தர் மகிமை உண்டாவதாகன்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு அன்றியும் கர்த்தர் சன்னிதானத்தில் அக்கினி செய்து புறப்பட்டு பலிபீடத்து மேல் இருந்த சர்வாங்க தகன பலி அதனோட கொழுப்பு எல்லாத்தையும் என்ன செஞ்சா எடுத்து போட்டுட்டான். ஜனங்கள் எல்லாரும் கண்டவர்னு என்ன செய்கிறாங்க, ஆற வாரித்து என்ன செய்கிறாங்க, முகங்குப்புற விழுறதை பார்க்குறோம். அடுத்துல 19வது அதிகாரம் 10வது அதிகாரத்தில் என்னென்னா, ஆரோனும் ஆரோனுடைய குமாரன் நாதாபும் அபியும் தன் தன் தூப கலசத்தை எடுத்து என்ன செய்கிறாங்க, அவங்களும் என்ன செய்கிறாங்க, அக்கினி கடலில் அடக்க அந்த அக்கினி மேல் இருக்க தூப அர்க்கத்தையும் போட்டு கர்த்தர் தங்கள் கட்டளையிட்டபடி என்ன செய்கிறாங்க, அக்கினியை கலந்து அதனோட என்ன செய்கிறாங்க, ஊற்றுற கர்த்தர் சன்னிதானத்தில் கொண்டு வந்து ஊற்றுறாங்க. அடுத்தபடியாக அப்பொழுது அக்கினி என்ன செய்யுது, கர்த்தர் சன்னிதானத்தில் புறப்பட்டு அவர்கள் பற்றி அவர்கள் என்ன செய்தான், பட்சித்தான். அவர்கள் கர்த்தருடைய பெட்டியை என்ன செய்தான், பட்சி தான். அடுத்தபடியாக அவர்கள் அக்கினி கர்த்தர் சன்னிதியிலிருந்து என்ன செய்யுது, புறப்படுது. புறப்பட்டு அவர்களை என்ன செய்யுது, பட்சித்து போகுது. அப்போ அவர்கள் கர்த்தர் சன்னிதானத்தில் அவங்க என்ன செய்கிறாங்க, செத்து போகிறாங்க. அதனால் மோசே என்ன செய்யறான்னா ஆரோனை நோக்கி சொல்றான், பக்கத்து ஊர் தானே, அதனால மோசே ஆரோன் என்ன செய்கிறாங்கன்னா அவர்களை கர்த்தருடைய சன்னிதானத்தில் அவர்களை பட்சித்ததுனால அவர்கள் என்ன செய்கிறாங்க, செத்து போயிட்டாங்கன்னு பார்க்குறோம். ஏன் அப்படின்னா அந்நிய அக்கினியை கொண்டு வந்துட்டாங்க. ஆரோனுடைய பிள்ளைகள் அந்நிய அக்கினியை கொண்டு வந்ததுனால என்ன செய்கிறாங்க, கர்த்தருக்கு சன்னிதானத்தில் அவங்க செத்து போயிட்டாங்கிறது நம்ம பார்க்குறோம். அடுத்தபடியாக மோசே ஆரோன் நோக்கி சொன்னால், என்னிடத்தில் சேரு எல்லாரும் நான் பரிசுத்தம் பண்ணப்பட்டு சகல ஜனங்களுக்கு முன்பாக நான் நினச்சதை நான் மகிமைப்பட்டேன்னு சொல்லி கர்த்தர் சொன்னது இதுதான் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஆரோன் நினச்சி தான் பேசாதிருக்கிறேன். ஏன்னா ரெண்டு மகனாக இருந்து பிள்ளைகள் ரெண்டு பேரும் பலி கொடுத்ததுனால ஆரோன் நினச்சிதான் பேசாதபடி பலி கொடுக்குறது, இப்போ பேசாதபடிக்கு என்ன செய்கிறாங்க இருக்கிறாப்புல. இப்போ மோசே என்ன செய்கிறான், ஆரோனின் சிறிய தகப்பனான ஊசியலின் குமாரனாகிய மிசவேலையும் எலிசாபானையும் அழைத்து சொன்னால், நீங்கள் கிட்ட வந்து உங்கள் சகோதரர் நீங்கள் என்ன செய்யுங்க, பரிசுத்த ஸ்தலத்துக்கு முன்னின்று எடுத்துகிட்டு போய் ஆலயத்துக்கு புறம்பா அவங்களை என்ன செய்கிறாங்க கொண்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மோசே சொன்னபடி அவர்கள் என்ன செய்கிறாங்க, கிட்ட வந்து அவர்கள் உடுத்திருந்த சட்டைகளோடு என்ன செய்கிறாங்க, எடுத்து பாளையத்துக்கு புறம்பே என்ன செய்கிறாங்க, கொண்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் பாளையத்துக்கு புறம்பே கொண்டு போகிறாங்க. இப்போ மோசே ஆரோன் என்ன செய்கிறாங்க, எலியாசார் இத்தாமார் என்ன அவன் குமாரனை நோக்கி சொல்கிறாங்க, நீங்கள் சாகாதபடிக்கு சபையினத்தின் மேலே என்ன செய்யுங்க, கடுக்கம் வராதபடிக்கும் நீங்கள் உங்கள் தலைப்பாகை என்ன செய்யுங்க, எடுத்து போடாதங்க, உங்கள் வஸ்திரங்களை என்ன செய்யாதங்க, கிழிக்காதங்க, அப்படி கிழிக்காதபடி இருங்க. உங்கள் சகோதரனாகிய இஸ்ரவேல் குடும்பத்தில் யாவரும் கர்த்தர் கொளுத்தின இந்த அக்கினிக்காக என்ன செய்வாங்க, புலம்புவாங்க. அதனால் நீங்கள் சாகாதபடிக்கு என்ன சொன்னால் ஆசரிப்பு கூடார வசந்து நீங்கள் புறப்படாதிருங்க, கர்த்தருடைய அபிஷேகத்தெல்லாம் உங்கள் தலையின் மேலே என்ன செய்து இருக்குது அப்படிங்கிறப்ப. அப்போ மோசேனோட வார்த்தையின்படி என்ன செய்கிறாங்க, அவங்க செய்கிறாங்க. அடுத்தபடியாக கர்த்தர் ஆரோன் நோக்கி சொல்றாரு, நீயும் உன்னோட கூட உன் குமாரனும் என்ன செய்ய சாகாது இருக்க வேண்டுமானால் ஆசாரிப்பு கூடாரத்திற்குள் பிரவேசிக்கிற போது திராட்சை ரசம் அதுவும் என்ன செய்யக்கூடாது, குடிக்கக்கூடாதுங்கிறார். ஆசாரிப்பு கூடாரத்துக்குள்ள போகும்போது திராட்சை ரசம் அதுவும் என்ன செய்யக்கூடாதான், குடிக்கக்கூடாதான். பரிசுத்தம் இல்லாததற்கும் பரிசுத்தம் இல்லாததற்கும் தீட்டுள்ளதற்கும் தீட்டில்லாததற்கும் வித்தியாசம் பண்ணும்படிக்கு கர்த்தர் மோசேயை கொண்டு சொல்றார். இஸ்ரவேல் புத்திரருக்கு சொன்ன சகல பிரமாணங்களும் என்ன செய்றான், அவர்களுக்கு போதிக்கும்படிக்கு இது உங்கள் தகன பலி தோறும், இது உங்கள் தலைமுறை தோறும் நித்திய கட்டளையாக இருக்குங்கிறார். பரிசுத்தம் உள்ளதற்கும் பரிசுத்தம் இல்லாததற்கும் தீட்டுள்ளதற்கும் தீட்டில்லாததற்கும் வித்தியாசம் பண்ணும்படிக்கு கர்த்தர் மோசே கொண்டு இஸ்ரவேல் புத்திரருக்கு சொன்ன சகல பிரமாணங்களும் என்ன செய்றாங்க, அவர்களுக்கு போதிக்க முடிக்கு இது உங்கள் தலைமுறை தோறும் நித்திய கட்டளையாக இருக்குன்னு சொல்றார். இப்போ மோசே ஆரோனையும் மீதியாக இருந்த சகல மனிதர்களை கூட்டிண்டு என்ன செய்கிறாங்கன்னா, எலியாசார் இத்தமரை நோக்கி சொல்கிறாங்க, நீங்கள் கர்த்தருடைய தகன பலி மீதியான போஜன பலி என்ன செய்யுங்க, எடுத்துட்டு வந்தாங்க. எடுத்துட்டு வந்து அதை பலிபீடத்து அண்டையில் என்ன செய்யுங்க, புளிப்பில்லாததற்காக பூசிங்க, அது மகா பரிசுத்தமானது அப்படிங்கிறார். அதை பரிசுத்த ஸ்தலத்தில் வச்சுறாங்க பூசிங்க. ஆனால் கர்த்தருடைய தகன பலியும் உனக்கும் உன் குமாரருக்கும் ஏற்படுத்தப்பட்டதாக இருக்குது. இப்படி கூட நினைச்சலாம் உன் குமாருக்கும் ஏற்படுத்தப்பட்டதாக இருக்கிற கட்டளையை என்ன செய்ய நான் பெற்றிருக்கிறேன். அதனால் அசைவாட்டு மார்க்கண்டத்தையும் ஏறெடுத்து படைக்கும் முன்னந்தோட என்ன செய்ய நீயும் உன்னோட கூட உன் குமாரரும் குமாரத்திலும் என்ன செய்யுங்க, சுத்தமான ஸ்தலத்தில் அதை புசிப்பீங்க. இஸ்ரவேல் புத்திரருடைய சமாதான பலியில் அவர்கள் உங்களுக்கு என்ன செய்றாங்க, உங்கள் பிள்ளைகளுக்கும் இதை என்ன செய்வாங்க, செய்து காட்டுவாங்கன்னு சொல்கிறாப்புல. அதனால் இதில் இருந்து என்ன செய்கிறாங்க, அசைவாட்டு மார்க்கண்டத்தை ஏறெடுத்து படைக்கும் முன்னந்தொடையெல்லாம் ஆரோனும் ஆரோனுடைய குமாரர்கள் என்ன செய்கிறாங்க, புசிக்கிறதுக்கு கொடுக்குறாங்க. இப்போ கொழுப்பாகிய தகன பலியோட அவர்கள் என்ன செய்றாங்க, கர்த்தருடைய சன்னிதானத்தில் என்ன செய்றாங்க, அசைவாட்டு பலியாக அசைவாட்டப்படி என்ன செய்றாங்க, தேர்ந்தெடுத்துக்க முன்னந்தோட அசைவாட்ட மார்க்கண்டம் இதெல்லாம் என்ன செய்றாங்க, கொண்டு வராங்க. கொண்டு வந்து கர்த்தர் கட்டளையிட்டபடி என்ன செய்றாங்க, அது உங்கள் பிள்ளைகளுக்கும் நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்றார். அடுத்துல பவர்ணன் பலியாக செலுத்தப்பட்ட வெள்ளாட்டுக்கடா மோசே இது என்ன செய்றார், தேடி பார்க்குறான். அது தகனிக்கப்படாது இருந்துச்சான், தகனிக்கப்பட்டிருந்துச்சான். அதனால் மீதியாக இருந்த எலியாசார் என்ன செய்றான்னா, மீதியாக இருந்த எலியாசார் இத்தமர் இன்னும் ஆரோன் குமாரன் மேல் என்ன செய்றாங்க, அவங்க கோபம் கொண்டு பாவ நிவாரண பலி என்ன செய்றாங்க, நீங்கள் பரிசுத்த ஸ்தலத்தில் என்ன செய்ற புசிக்க ஏன் போகலைன்னு சொல்லி கேட்குறாரு. அது மகா பரிசுத்தமாக இருக்கிறது, ஏன் நீங்கள் புசிக்க போகல, அதனால் ஒரு அக்கிரமத்தை நீங்கள் என்ன செய்யுங்க, உங்கள் தலைமையில் வச்சு நீங்களே சுமத்தி கொண்டுட்டீங்கன்னு சொல்கிறாரு. இப்போ அவனுக்காக என்ன செய்றாங்க, பாவ நிவர்த்தி செய்து எல்லோரும் என்ன செய்றாங்க, அழுறாங்க. அடுத்தபடியாக அவன் சொல்கிறான், அடுத்தபடியாக பாவ நிவர்த்தி செய்யும்படிக்கு அவங்கள்ட்ட கொடுக்குறாப்புல. அடுத்தால ரெண்டு சேர்ந்து இருக்குது பரிசுத்த ஸ்தலம் எனப்பட்ட ஆலயத்தில் கொண்டு வரும்படி நீ என்ன கொண்டு வரபடி இல்லையா அப்படிங்கிற. ஏன்னா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே கொண்டு வரப்படவில்லையே, நான் என்ன செய்கிறேன், கர்த்தருடைய சன்னிதானத்தில் நான் கொண்டுட்டு வந்தேன். அதனால் என்ன செய்யணும்னா கர்த்தருடைய சன்னிதானத்தில் நீங்கள் இருதயத்தை வச்சுங்க ஊற்றி விடுங்க, அதுதான் ரத்தத்தை நினச்சிங்க பலிபீடத்து மேலே வச்சுருங்க, சுற்றிலும் தெளிங்கிறாரு. அப்போ ஆரோனும் மோசே என்ன செய்றாங்க, தங்கள் பாவன பலிக்காகவும் தங்கள் சர்வாங்க தகன பலிக்காகவும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாருக்கும் என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம இதை என்ன செய்யணும், புசிக்கணும் அப்படிங்கிறாங்க. அது முடியாது, அவங்க புசிக்கிற தங்கச்சி சந்நிதியில் என்ன செய்யப்படும் என்று இப்படி நேரிட்டதுங்கிற. ஏன்னா கர்த்தருடைய சன்னிதானத்தில் என்ன செய்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்றாங்க, செத்து போயிட்டாங்க. அந்நிய அக்கினி கொண்டு வந்ததுனால செத்து போயிட்டாங்க. அதனால் என்ன செய்கிறாங்கன்னா, இதெல்லாம் நீங்கள் கர்த்தருடைய சன்னிதானத்தில் ஏன் புசிக்கலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ புசிக்கலைன்னு சொல்லும்போது இப்போ அவங்களுக்காக பாவ நிவர்த்தி செய்யப்படும் பொருட்டு தானே இதை வந்து என்ன செய்து பண்ணியிருக்கு, அப்புறம் நீங்கள் ஏன் சாப்பிடலைன்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அதற்காக ஆரோனும் என்ன செய்கிறாருன்னா, ஆரோன் மோசேயை பார்த்து சொல்கிறாரு, அவர்கள் பாவ நிவாரண பலியும் தங்கள் சர்வாங்க தகன பலியும் கர்த்தருடைய சந்நிதியில் செலுத்தப்பட்ட இன்று தானே எனக்கு இப்படி நேரிட்டுச்சு. அப்போ நான் பாவ நிவாரண பலி இன்று நான் நினச்சிவேன், நான் புசித்தேனா அது கர்த்தரின் பார்வைக்கு நன்றாக இருக்குமோ அப்படின்னு சொல்கிறான். மோசே அதை கேட்டபோது என்ன செய்றான், அமைதலாக இருக்கிறான். அதுக்கப்புறம் என்னால் என்ன செய்ய முடியல, ஒன்றும் செய்ய முடியல. ஏன்னா சபையின் அக்கிரமத்தை சுமந்து தீர்ப்பதற்கு கர்த்தருடைய சந்நிதியில் அவருடைய பாவ நிவாரண பலியின் பொருட்டு அது உங்களுக்கு என்ன செய்தேன், அதை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அதனால் இந்த ரத்தம் பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே என்ன செய்து கொண்டு வர படலையா, அதனால் நான் கட்டளையிட்டபடி நீங்கள் அதை பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள புசிக்க வேண்டியதாக இருக்குமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அதனால் இங்கே இந்த அதிகாரத்தை நம்ம பார்க்கும்போது ஆரோனும் மோசே என்ன செய்கிறாங்கன்னா, மோசே வந்து ஆரோனும் ஆரோனுடைய பிள்ளைகளையும் அபிஷேகம் பண்ணி வச்சு நீங்கள் எப்படி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்தல அவங்க சரியில்லாததுனால அவங்க ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க, மரித்து போனதே நம்ம பார்க்குறோம். ஆனால் நம்மளும் கர்த்தருடைய காரியங்களில் நம்ம எதை அசட்டையாக செய்தோம், கர்த்தர் நம்மளை என்ன செய்வார், அடித்துருவார். ஆனால் நம்ம ஒவ்வொன்றையும் என்ன செய்யணும், பயபக்தியாக இருக்கணும். அப்போ தான் கர்த்தர் நம்மளை என்ன செய்வார், ஆசீர்வதிக்க முடியும். கர்த்தர் நமது ஆசீர்வாதமாக. ஆமென்.